அனைவருக்கும் வணக்கம். நமது குருநாதர் வாக்கியோகி டாக்டர் சி பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஏபி ஜோதிடர் மற்றும் பயிற்சியாளர் ராஜு அருளானந்தம், தென்காசி மாவட்டத்திலிருந்து. இது ஒரு பெண் ஜாதகம். இந்த ஜாதகனுடைய கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகனுடைய வயது 28 வயது 8 மாதம் 22 நாள் ஆகிறது. இந்த ஜாதகனுடைய தாயார் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, கணவன் மனைவி பிரச்சனை இருக்கு என் பொண்ணுக்கு, இந்த கணவன் மனைவி பிரச்சனை வந்து எப்போது தீரும் அப்படின்ற கேள்வி கேட்குறாங்க. இந்த கணவர் வந்து வீட்டிலே இருந்து கொண்டு வேலைக்கு போகிறதில்லை. ஸோ குடித்து விட்டு என்னுடைய குழந்தையை வந்து அடிக்கிறாரு, எங்கிட்ட இருந்து பிரித்து ஒரு தனி கொடுத்தணும் அப்படிங்கிற அமைப்புக்கு போயிடுறாரு, யாருக்கிட்டுமே பேச விட மாட்டேன்றாரு அப்படிங்கிற கேள்வி வந்து இவங்க பதிவிடுறாங்க இந்த ஜாதகனுடைய தாயார். அப்போ இந்த ஜாதகருடைய லக்னம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஜென்ம லக்னம் வந்து இவங்க பிறந்தது வந்து துலாம் லக்னத்தில் பிறந்திருக்கிறாங்க. இன்றைய அட்ச லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய வயது 28 வயது 8 மாதம் 28 நாள். ஸோ ஜென்ம லக்னத்திலிருந்து 4ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகர லக்னம் வந்து இந்த ஜாதகிக்கு வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இவங்களுக்கு திருமணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏழ்பி லக்னம் மகர லக்னத்திற்கு முன்னாடி தனுர் லக்னத்தில் இவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு, உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில். ஸோ இப்போ பொதுவாக வந்து இந்த தனுர் லக்னம் உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் நடக்கும்போது திருமணம் அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் கொஞ்சம் பிரச்சனைக்குரிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது ஏழ்பி படித்த அனைவருக்குமே வந்து தெரியும். என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த லக்னம் போகும்போது உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் D9 வந்து லக்னத்தில் போயிருக்கும். ஸோ திருமணத்திற்கான காலகட்டம் அப்படின்னா கண்டிப்பாக காலகட்டம் தான். ஆனால் அதே சமயத்தில் இந்த 7ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய கணவர் வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா, இந்த மனைவி சொல்றதை கேட்க மாட்டாங்க. ஸோ அவருக்கே எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு மனோநிலை இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அந்த குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கும். யார் சொல்றது கேட்காத ஒரு தன்மை தான் வரக்கூடிய கணவர் அப்படிங்கிறது இவங்களுக்கு அமைஞ்சிருப்பாங்க. அப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த லக்னம் வந்து மார்ச் மாதம் 17ஆம் தேதி 2024 ஆரம்பமாக இருக்குது சமீபமாக. அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகர லக்னத்தில் உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம் 17/3/2024 ஆரம்பமாயிருக்கு. இப்போ இந்த ஜாதகி என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உத்திராட நட்சத்திரம் அப்படிங்கிறது 2, 3, 4 பாதங்கள் இந்த மகர லக்னத்திற்கு 8ஆம் ஆதிபத்தியம் வாங்கக்கூடிய சூரியனுடைய நட்சத்திர புள்ளி இயங்குறதுனால அந்த சூரிய பகவான் எங்க இருக்கிறார்? 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். புரியுதுங்களா? அப்போ ஜாதகி என்ன பண்ணாங்க? தீராத பிரச்சனையை தேடிக்கொள்கிறார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படும். ஸோ இந்த ஜாதகத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த மகர லக்னம் எப்போ செல்கிறதோ, கடக லக்னம் ஏல்பியா சென்றாலும் சரி, இந்த மகர லக்னம் ஏல்பியா சென்றாலும் சரி, அவர்களுள் இருக்கக்கூடிய இந்த திருமணம் சம்பந்தமான உறவுகள், கணவன் மனைவி சம்பந்தமான உறவுகள் அப்படிங்கிறது ஒரு பொருத்தம் இல்லாத, சரிங்களா, ஒரு இயலாமை அல்லது முயலாமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏற்றத்தாழ்வை குறிக்கக்கூடிய ஒரு உறவு முறைகளாகத்தான் இந்த மகர லக்னம் செல்லும் போதும் சரி, இந்த கடக லக்னம் செல்லும் போதும் சரி, அவர்கள் இருக்கக்கூடிய திருமண வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத பிராப்தம்.
ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லக்னம் இயங்கும் போது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய 1க்கு 2க்கு ஆதிபத்தியம் வாங்க லக்னாதிபதி எங்கே உட்கார்ந்துருக்காருன்னா சனி பகவான் 3ஆம் இடத்தில் நல்ல நிலைமை அமைந்திருக்கிறார். அப்போ ஜாதகருடைய குடும்பம், இந்த ஜாதகருடைய பேச்சு அப்படிங்கிற சம்பந்தமான முயற்சி சம்பந்தமான விஷயங்கள், கம்யூனிகேஷன் சம்பந்தமான விஷயங்கள் இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த 8ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது இந்த லக்னத்திற்கு 8ஆம் பாவகம் சொல்லக்கூடிய சிம்மத்திற்கு 8க்கு 8ஆம் பாவகத்தில் ஜாதகி அமைந்திருக்கிறாங்க லக்னாதிபதி சனி பகவான். அப்போ தீராத பிரச்சனைக்கு தீராத பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 3ஆம் பாவகத்தில் அமர்ந்திருப்பது ஜாதகர் வந்து சாதகம் இல்லாத ஒரு சூழல் தான் இருக்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு எளிமையாக தெரிகிறது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த லக்னத்திற்கு 8ஆம் இடத்திற்கு 8ஆம் இடம் சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் லக்னத்தில் அமர்ந்திருப்பது இவங்களுக்கு வந்து மரணத்துக்கு ஒப்பான அவஸ்தைகள். ஏன்னா விரையாதிபதியாகி முயற்சி சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடம் அப்படிங்கிற லக்னத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த தீராத பிரச்சனைக்கு தீராத பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய 8ஆம் ஆதிபத்தியம் வாங்கக்கூடிய குரு பகவான் 8க்கு 8ஆம் ஆதிபத்தியம் வாங்கக்கூடிய குரு பகவான் லக்னத்தில் அமர்ந்திருப்பது அந்த பொண்ணுக்கு மனத்துக்கு ஒப்பான அவஸ்தைகளை வந்து ஏற்படுத்தும் அப்படின்றது. இது என்ன பண்ணும் கேட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த லக்னத்திலிருந்து 5ஆம் பாவகத்தையும் 7ஆம் பாவகத்தையும் பார்ப்பது அப்படிங்கிறது வந்து அது மட்டுமல்ல 9ஆம் பார்வையாக எங்க பண்ணும் கேட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த கன்னி லக்னத்தை கன்னி ராசி வந்து பார்க்கும். அப்போ இந்த குரு பகவான் இங்கே பார்க்கறதும் ஒரு சாதகம் இல்லாத சூழல் ஏற்படுமா, ஒரு கணவன் மனைவி சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி சில பிரச்சனைகளை ஏற்படுத்த தான் செய்யும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து இந்த ஜாதகத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா 7ஆம் அதிபதி சந்திர பகவான் எங்க இருக்கார்? லக்னத்துல இருக்காரு. அப்போ இந்த மனைவி சம்பந்தமான விஷயங்கள், கணவன் மனைவி சம்பந்தமான விஷயம் சாதகமா இருக்கா அப்படின்னா அந்த சந்திரன் லக்னத்துல இருக்கிறது இந்த ஜாதகர் மனைவி விட்டு பிரிய மாட்டார். ஆனா அதே சமயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த லக்னம் இயங்கும் போது இந்த 4ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய 4க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் வாங்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான், ஏன்னா கணவன் மனைவி பிரச்சனையை என்னுடைய பொண்ணுக்குன்னு யார் கேட்கறாங்க? அம்மா கேட்கறாங்க. அப்போ அம்மா சம்பந்தமான விஷயங்கள் இங்க இந்த ஜாதகத்தில் எடுத்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு 10ஆம் இடத்தில் இந்த செவ்வாய் பகவான் அமர்ந்திருப்பது இந்த பொண்ணு என்ன நினைக்கிறாங்கன்னா அம்மாவால அழுத்தம் அப்படின்னு நினைக்கிறாங்க. புரியுதுங்களா? அம்மாவால் அழுத்தம் அப்படின்னு ஒரு சூழல் ஏற்படும். அது மட்டும் இல்லாம இந்த ஜாதகருக்கு 10ஆம் அதிபதியா வந்துருவாங்க, அழுத்தத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ இங்க ஏழ்பிக்கு 10இல் உட்கார்ந்துடுறாங்க. இந்த ஜாதகருக்கு 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பொண்ணோட அம்மா இந்த பையனுக்கு எங்கோ அந்த சுகத்தை கெடுக்கிறாங்க அப்படின்னு அவர் நினைப்பார். புரியுதுங்களா? அப்போ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த 4ஆம் பாவகத்திற்கு இந்த கேது பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் இந்த லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் கேதுவும் ராகு பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த காலகட்டத்தில் ராகு கேது சம்பந்தமான தோஷங்களோ பிரச்சனைகளோ ஏற்படுமானா கண்டிப்பாக ஏற்படும். அப்போ இந்த பொண்ணு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய குடும்ப சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றது இங்கே சுட்டி காட்டுது. அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மாவனுடைய பேச்சு சொல்லக்கூடிய இந்த லக்னத்திற்கு, அதாவது 4ஆம் பாவகம் அம்மாவுடைய பேச்சு அப்படிங்கிற சுக்கிரன் அது எங்கே உட்காந்துருக்கு பாருங்க, அந்த பொண்ணுடைய ஜாதகத்துல 10ஆம் இடத்துல அழுத்தத்தில் உட்காந்து அம்மாவுடைய பேச்சு இந்த பொண்ணுக்கு அழுத்தத்தை கொடுக்குமா? நிச்சயமாக அழுத்தத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சூரிய பகவான் எங்கே உட்காந்துருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பொண்ணுக்கு 8ஆம் இடத்துல. அப்போ அம்மாவுடைய பேச்சு இந்த கணவன் சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனை ஏற்படுத்துமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படுத்தும். அப்ப இந்த காலகட்டத்துல இந்த உத்திர நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அதாவது 3 வருட காலங்கள் வந்து இந்த பொண்ணு வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். என்னன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, இந்த லக்னாதிபதி நட்சத்திராதிபதி சூரிய பகவானும் சனி பகவானும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க 6, 8ஆம் பாவகத்தில் வந்து அமர்ந்திருப்பாங்க. அப்போ உடல் மனம் அப்படிங்கிறது அங்க சாதகம் இல்லாத ஒரு சூழல்ல இருக்கிறது. அப்போ உடலும் மனமும் வந்து வேறுபட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் அவங்களுடைய நிகழ்வுகள் நடைபெறும். ஒரு ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுமானா நிச்சயமாக ஏற்படும். ஸோ அப்போ வந்து ரொம்ப கவனமாக இருக்கும். ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பேச்சு வார்த்தைகள் சம்பந்தமான விஷயங்கள், குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து சில பிரச்சனை ஏற்படுத்துமா அப்படின்னா நிச்சயமாக பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். அப்போ உத்தர நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள் முடிய தட்டுமே இந்த 3 வருட காலங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ பெரும்பாலும் வந்து இந்த அம்மா அப்படிங்கிறவங்க வந்து இவங்களுடைய விஷயங்கள்ல வந்து ரொம்ப தலையீடு இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த லக்னத்திலே இந்த சந்திர பகவான் இருப்பது வந்து இந்த ஜாதகர் மனைவி விட்டு பிரிய மாட்டார். ஸோ அந்த 3 வருட காலங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சில விஷயங்களை வந்து பரிந்துரை பண்ணியிருக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு இப்போ தற்போது நடக்கக்கூடிய தசைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க ஏஆர்பி ராகு தசை செவ்வாய் புத்தி. ராகு எங்கிருந்து தசை நடத்துறாங்கன்னா 8ஆம் இடத்துல இருந்து அஷ்டமாதிபதி தசை அஷ்டம இடத்திலிருந்து ராகு பகவான் தசை நடத்துறதும் எதிர்பாராம திடீர்னு சில பிரச்சனைகளை குடும்பத்தில் ஏற்படுத்துவா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படுத்துவார். செவ்வாய் பகவான் எங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறா, 4ஆம் ஆதிபத்தியம் 6ஆம் ஆதிபத்தி வாங்கி இந்த லக்னத்துக்கு 10ல உட்காந்து அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா அழுத்தத்தை கொடுப்பாங்க. அப்போ தீராத பிரச்சனை சம்பந்தமான அழுத்த சம்பந்தமான விஷயங்கள் அந்த பொண்ணு இருக்குது அப்படிங்கிறது இந்த லக்னத்திற்கு ராகு செவ்வாய் அப்படிங்கிற அந்த தசாபுத்திங்கிறதும் இங்க நம்மளுக்கு மேட்ச் ஆகுது. ஸோ இது போல வந்து உங்களுடைய ஜாதகத்துல எளிமையா பலன் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்க இந்த அட்சயலக்ன பத்தி பெரு உதவியா இருக்கும். அனைவரும் படிங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள், வளமுடன். நன்றி.